சத்தியத்தை தான் மறந்து மற்றிவற்றை செய்யாதே. மற்றிவற்றை செய்தாயானால் மனதாகம் தீர்ந்துவிடும் என் மகனே. ஐயா.
பிரபுவே நீ வருவாய், பிரபுவே நீ வருவாய்.
உன்னை உள்ளந்தனில் எண்ணி எண்ணி பாடுகிறேன், பெரும் இன்பம் பொங்க துள்ளி துள்ளி ஆடுகிறேன். உன்னை உள்ளந்தனில் எண்ணி எண்ணி பாடுகிறேன், பெரும் இன்பம் பொங்க துள்ளி துள்ளி ஆடுகிறேன்.
பிரபுவே நீ வருவாய், பிரபுவே நீ வருவாய்.
உன்னை உள்ளமெனும் கோயிலில் காணுகிறேன், உன் புகழ்தனை தினம் பாடி போற்றுகிறேன். உள்ளமெனும் கோயிலில் காணுகிறேன், உன் புகழ் பாடி தினம் போற்றி பாடுகிறேன். உன் நினைவே உருகி தினம் பாடுகிறேன், உன் நினைவே உரு.
சிவ சிவா ஆதிகுரு சிவ சிவா மூலகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம். அல்லா இல்லல்லா இறை சூழ்மயில் அல்லா சிவ சிவா சிவமண்டலம். ஹரிநாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம். நாதன் குருநாதனே சிவ சிவா சிவமண்டலம். பரலோகம் அளந்த பச்சைமால் நாராயணரே சிவ சிவா சிவமண்டலம். திருவுக்கும் தலை குரு சிவ சிவா சிவமண்டலம். செங்கண் திருகுரு சிவ சிவா சிவமண்டலம். சந்நியாசி குரு சிவ சிவா சிவமண்டலம். மகாகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம். ஹரி சங்கார குரு சிவ சிவா சிவமண்டலம். மகாகுரு சிவ சிவா சிவகுரு மண்டலம். மண்டலம் குரு மண்டலமே மாயன் குரு மண்டலம். குண்டலம் குரு குண்டலமே சிவ சிவா குரு மண்டலம். சங்கம் நீதி குண்டலமே தரணி குரு குண்டலம். தரணி அது குண்டலமே தரணி புகழ் குண்டலம். சிவ சிவா எங்கும் நிறைந்தவர் ஏகமயமாய் நின்றவர் சிவ சிவா. ஏக குருவாக படைத்து அது நிறைந்தவர் சிவ சிவா. படைத்து நிறைந்தவர் பாலன் வடிவு கொண்டவர். பங்காளர் பங்காளர் பாருலோகம் அளந்தவர். அளந்தவர் திருமாலு ஆதி குரு சந்நியாசி. சிவ சிவா சந்நியாசி செந்தில் வேல் வடிவம் அவர். செந்தில் வேல் சந்நியாசி செந்தில் வேலவர். வடிவம் புகழ் படைத்தவர் மாய நிறமானவர் அவர் சிவ சிவா. கங்கை கண்ணானவர் காரணம் நிறைந்தவர். நிறைந்து நிறைந்தவர் ஏகமெல்லாம் நிறைந்தவர். எங்கும் நிறைந்தவர் ஏகமாய் நின்றவர். மண்டலம் புகழ் படைத்த மாயன் குரு சந்நியாசி. சிவ சிவ தந்தே நன்னாய் தன்னானாய் தந்தே நன்னாய் தன்னானாய்.
சிவ சிவதானும் மானாசீனாரி நன்றாக குருவே துணை. சிவ சிவ தந்தி நன்னாய் தன்னானாய் தந்தி நன்னாய் தன்னானாய் சிவ தன்னானாய் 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 தன்னானாய். சிவ சிவதானோம் தானானோம் தானானோம் தானானோ. சிவ சிவநானோம் நானானோம் நானானோம் நானானோ. சிவ சிவ தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம். மகாலிங்கம் சிவலிங்கம் குருலிங்கம் திருலிங்கம் ஏகாலிங்கம் ஏகலிங்கம் ஹரிலிங்கம் லிங்காலிங்கம் சொக்கலிங்கம் முக்காலிங்கம் ஆதிலிங்கம் அருள்லிங்கம் அடங்காலிங்கம்.
கூடி மக்கள் அனைவருக்கும் நிர்வாகத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அம்மா கொஞ்சம் உட்காருங்க. எப்படி அந்த கதவை ஒரு நிமிஷம் உட்காருங்கம்மா. திருவிழா வருகிற 30/6/2004 ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறும். அன்று பெட்டகம் வைத்திருப்பவர்களுக்கு அன்றைக்கு அன்றைய தினம் ஐயாவிற்கு வருடந்தோறும் வீட்டில் பெட்டகம் வைத்து சேகரித்து கொடுக்கும் ஐயாவின் பிள்ளைகள் அனைவருக்கும் பரிவட்ட பரிவர்த்தனை செய்து சிறப்பு செய்யப்படும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம். ஆகையால் உங்களுடைய வீட்டில் இருக்கும் பெட்டகத்தை வரும் ஞாயிற்றுக்கிழமை அனைவரும் ஐயாவின் பிள்ளைகள் அனைவரும் எடுத்துட்டு வந்து நிர்வாக ஆபீஸில் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அன்றைய தினம் சிறப்பு விருந்தினராக வருகை தரவுள்ள திரு SR Jayathurai ex-MP அவர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், தூத்துக்குடி, மற்றும் அன்றைய முழு நாள் அன்னதர்மமும் அவரே ஏற்று செய்ய உள்ளார். அவர்கள் குடும்பத்தார்கள் ஐயாவின் அருள் என்றென்றும் நிலைத்து நிற்க வேண்டும் என்று ஐயாவின் பிள்ளைகள் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் முதியோர்களுக்கு வேட்டி சேலை வழங்குபவர் Sri Anandalingam and brother, SL street, பழைய வண்ணாரப்பேட்டை. சேவை உபயம் SA Kamaraj, Mariamman traders, Royapuram. P Murugan, Kannan traders, Anna Nagar கிழக்கு. மற்றும் அன்றைய முழு நாள் தர்மத்தையும் SR Jayathurai ex-MP அவர்கள் குடும்பத்தார் சார்பாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயாவின் பிள்ளைகள் உங்களுடைய வீட்டில் உள்ள பெட்டகத்தை வரும் ஞாயிற்றுக்கிழமை அனைவரும் எடுத்து வந்து ஒப்படைத்துவிட்டு நீங்கள் ரசீது வாங்கி கொண்டு வரும் 30ஆம் தேதி அன்று பரிவட்ட பரிவர்த்தனை செய்வதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். 4 தேதி நித்திய திருவிழா அன்னதர்மம் செய்தவர்கள் ஸ்ரீ ஐவன்ஸ், திருமதி ஸ்ரீ மகேஸ்வரி குடும்பத்தார்கள், வேளச்சேரி அவர்கள் ஐயாவின் திருநடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் ஐயா வைகுண்ட பரம்பொருள் ஆரோக்கியமான வாழ்வும் நிறைவான செல்வத்தையும் நிலைத்த புகழையும் கொடுக்க வேண்டும் என்று நிர்வாகத்தின் சார்பாக ஐயா வைகுண்ட பரம்பொருளின் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். Raja store, Jai market, JKS agency, RVR agency, golden agency, Pattalam அவர்கள் இன்று வர முடியாத காரணத்தால் அவர்கள் தர்மம் இன்று சீரும் சிறப்புமாக நடைபெற வேண்டும் என்று ஐயாவின் அவர்களுக்கும் அவர்கள் எல்லாம் வல்ல இறைவன் ஐயா வைகுண்ட பரம்பொருள் ஆரோக்கியமான வாழ்வும் நிறைவான செல்வத்தையும் நிலைத்த புகழையும் கொடுக்க வேண்டும் என்று நிர்வாகத்தின் சார்பாக ஐயா வைகுண்ட பரம்பொருளின் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். ஐயா
பிரபுவே நீ வருவாய், பிரபுவே நீ வருவாய்.
உன்னை உள்ளந்தனில் எண்ணி எண்ணி பாடுகிறேன், பெரும் இன்பம் பொங்க துள்ளி துள்ளி ஆடுகிறேன். உன்னை உள்ளந்தனில் எண்ணி எண்ணி பாடுகிறேன், பெரும் இன்பம் பொங்க துள்ளி துள்ளி ஆடுகிறேன்.
பிரபுவே நீ வருவாய், பிரபுவே நீ வருவாய்.
உன்னை உள்ளமெனும் கோயிலில் காணுகிறேன், உன் புகழ்தனை தினம் பாடி போற்றுகிறேன். உள்ளமெனும் கோயிலில் காணுகிறேன், உன் புகழ் பாடி தினம் போற்றி பாடுகிறேன். உன் நினைவே உருகி தினம் பாடுகிறேன், உன் நினைவே உருகி தினம் பாடுகிறேன். பிரபுவே நீ வருவாய்,
பிரபுவே நீ வருவாய், பிரபுவே நீ வருவாய்.
அற்புத பொருளே ஆனந்த வடிவே, தீப வடிவாய் உள்ளவனே, நின் திருநாமமே ஒளித்திடும் கீதமே, நின் திரு சந்நிதியே அருள் தரும் நிம்மதியே. எந்தன் வைகுண்ட வாசனை தேடுகிறேன், என் வாழ்வெல்லாம் அவன் என்று நாடுகிறேன். வைகுண்ட வாசனை தேடுகிறேன், என் வாழ்வெல்லாம் அவன் என்று நாடுகிறேன். நெற்றியிலே திருநாமம் பூசுகிறேன், நெற்றியிலே திருநாமம் பூசுகிறேன். பிரபுவே நீ வருவாய்,
பிரபுவே நீ வருவாய், பிரபுவே நீ வருவாய்.
உன்னை உள்ளந்தனில் எண்ணி எண்ணி பாடுகிறேன், பெரும் இன்பம் பொங்க துள்ளி துள்ளி ஆடுகிறேன்.
பிரபுவே நீ வருவாய், பிரபுவே நீ வருவாய், பிரபுவே நீ வருவாய், பிரபுவே நீ வருவாய்.